அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய நிறைய வழிபாட்டு முறைகளை பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அதிலும் குறிப்பாக கடன் தீர, பணம் சேர, கொடுத்த பணம் திரும்பி வர, இதற்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, நான் கொடுத்த பணம் திரும்பி வரலங்க, விரைய செலவு ஆகிட்டே இருக்குது, பணம் சேரவே மாட்டேங்குது, நல்ல வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது, இப்படி பணம் சார்ந்த பிரச்சனைகள் தான் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. நிறைய பூஜை முறைகள், விரத முறைகள் இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாராகி தேவி அருளால் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை மிக மிக எளிதான விஷயம், உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, எப்போ உங்களுக்கு பண தேவையோ அப்போ செய்யுங்க. அது மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நிறைய சூட்சமங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு நாளில் ஒரு சிலருக்கு செயல்படும், ஒரு சிலருக்கு ஒரு மணி நேரத்திலே செயல்படும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக தாமதமாகும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம வினை தான். இப்போ இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. எந்த நிறத்துலனாலும் நீங்கள் பேனா எடுத்துக்கலாம். உங்ககிட்ட என்ன பேனா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் வரைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சிம்பிளை முதல்ல வரைங்க. வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னா மூவாயிரம்னு எழுதுங்க. முப்பதாயிரம் வேணும் அப்படின்னா முப்பதாயிரம்னு எழுதுங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். மொத்தத்தில் எவ்வளோ பணம் வேணுமோ அவ்வளோ எழுதுங்க. அதற்கு தகுந்த மாதிரி அந்த சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சுக்கணும். இடம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வரைஞ்சுக்கணும். மேலே இருந்தே நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். மேலே ஆரம்பமாகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்தே ஆரம்பித்து கீழே வரைக்கும். முதல்ல பாருங்கள், நான் முப்பதாயிரம் போட்டு காமிச்சேன். அடுத்ததுலேயே மூணு லட்சம்னு போட்டிருக்கேன். மொத்தத்தில் உங்களுடைய பண தேவை எவ்வளவோ அதை எழுதணும், காகிதத்தில் எழுதணும். எழுதி மடித்து நான்கு அல்லது எட்டாக மடிக்கணும் காகிதத்தை. மடித்து என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் வாராகி தேவியோட திருவுருவ படம் அல்லது சிலை இருந்ததுன்னா அதற்கு பக்கத்தில் கொண்டு போய் வைங்க. நான் தீப வழிபாடு தாங்க செய்கிறேன், எங்கள் வீட்டில் ஃபோட்டோ படமெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் குலதெய்வத்தோட படம் இருந்தால் அங்கே வைங்க. இல்லை அப்படின்னா விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் கொண்டு போய் வச்சிருங்க. நீங்கள் இதை செய்கிற நேரம் எந்த நேரத்துலனாலும் செய்யலாம். எப்போ உங்களுக்கு பணம் தேவையோ அந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சு மனதார இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு கொண்டு போய் வச்சிருங்க. ஆனால் நீங்கள் வச்சதில் இருந்து ஏழு நாளில், ஏழாவது நாளில் அதை நீங்கள் வெளியில், அதாவது வீட்டுக்கு வெளியில் வச்சு கற்பூரம் வச்சு எரிச்சிடணும் அந்த காகிதத்தை.
உங்களது பண தேவைகள் நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால நிச்சயமா நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். இப்ப இந்த பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.